حي على الفلاح.
ரமதான் கொடுக்க நினைத்த நோக்கத்தை எம் வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொண்டோமா? ரமதான் கொடுக்க நினைத்த நோக்கம் என்ன? எதற்கு ரமதான்? தக்குவாவை அடைவதற்காக, அல்லாஹுடைய அச்சத்தை அடைவதற்காக, அல்லாஹ் ஏவிய செயல்களை செயல்பட்டு அல்லாஹ் தடுத்ததை விட்டு எம்முடைய வாழ்வை விலக்கிக் கொள்வதற்காக. இதுதான் ரமதானுடைய நோக்கம். பசி நோக்கம் அல்ல, தாகித்திருப்பது நோக்கம் அல்ல. என்னை பொறுத்தவரை இன்று முஸ்லிம்களில் பலர் இல்ல மாஷா அல்லாஹ் பசிப்பதும் கிடையாது, தாகிப்பதும் கிடையாது. அவருடைய சஹருடைய உணவே போதுமானது அந்த ஒரு தினத்துடைய பசிக்கு. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இப்ப இது நோக்கம் அல்ல. ரமதானுடைய உண்மையான நோக்கம் தக்குவா. இந்த தக்குவாவை நாம் அடைந்தோமா? அல்லாஹ்வின் அச்சத்தை எம்முடைய உள்ளம் இந்த நேரத்தில் சுமந்து கொண்டிருக்கிறதா? அல்லாஹ்வுடைய பயம் எம்முடைய வாழ்வை ஆட்டி படைக்கிறதா? அல்லாஹ் ஏவிய செயல்களை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம், அல்லாஹ் தடுத்ததை எம்முடைய வாழ்வில் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் எம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்கிறதா? தக்குவா என்பது மேலே சொல்லியதைப் போல தாடிகளை வளர்ப்பது அல்ல. தாடி இல்லாதவரும் தக்குவாவோடு இந்த பூமியில் வாழலாம், இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆடைகளை மாற்றாதவரும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இந்த பூமியில் வாழலாம், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது மாற்றமல்ல, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை. ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. தக்வா என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளுக்கு கண்ணியத்தை அளிப்பவர்கள் உள்ளத்தில் தக்குவாவை சுமப்பவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த ஆடுகளின் இரத்தங்களோ மாமிசங்களோ அல்லாஹுவை அடைவது கிடையாது. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் அல்லாஹுவை அடைகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்மார்களின் தலைவர், முவஹிதுகளின் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கரத்தை உள்ளத்தில் சுட்டிக்காட்டி சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா. அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய உருவங்களின் அமைப்பையோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்ப்பதில்லை. அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கும் தக்குவாவை தான் பார்க்கிறான். தக்குவா இங்கே இருக்கிறது, தக்குவா இங்கே இருக்கிறது, தக்குவா இங்கே இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த தக்குவா எம்முடைய வாழ்வை இந்த ரமதானின் மூலமாக பெறப்பட்டிருந்தால் இந்த நோன்புகள் அங்கீகரிக்கப்பட்டு இந்த நோன்புடைய கூலியாக அல்லாஹ் இதை எமக்கு கொடுத்திருந்தால் பாவங்களின் மீதுள்ள பயம் எம்முடைய வாழ்வில் அதிகமாக எல்லையை மீறி இருக்கும். ஆனால் ரமதானில் இருந்த பாவங்களின் பயம் ரமதானுக்கு பிறகு சென்று விட்டதென்றால், இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எம்முடைய நோன்புகளும் எம்முடைய வணக்க வழிபாடுகளும் வெறும் சடங்குகளாகவே ஆக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட அமல்களை விட்டு எம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமினுடைய உள்ளத்தின் தக்குவா பயம் எப்படி இருக்கும் என்றால், பாவங்களில் ஒரு முஃமின் பாவங்களை பார்ப்பான், ஒரு மலையில் அவன் நிற்கும் பொழுது அவன் மீது ஒரு பாறை உருண்டோடி வருவதைப் போல ஒரு பாவத்தை செய்யும் பொழுது அவன் பயப்படுவான். அப்படி ஒரு முனாஃபிக் பாவத்தை பயப்படுவான், அவனுடைய மூக்கில் ஒரு ஈ உட்கார்ந்து சென்றால் எந்த உணர்வு இருக்குமோ அந்த உணர்வோடு. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட செய்தி பாருங்கள். என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய நபித்தோழர்? ஒரு முஃமினுடைய பாவத்தின் பயம் அவன் உயிர் பிரிவதை போன்றிருக்கும். பாவத்தை செய்து முடித்ததற்கு பிறகு பதறுவான், அவன் பயப்படுவான். ஒரு தொழுகையை விட்டு அவன் எழுந்திருந்தால் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் மரணத்தின் பயம் சூழ்ந்து கொள்ளும். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உறங்கி காலை சூரியன் உதயமானதற்கு பிறகு அவன் விழித்தெழுந்தால் அவன் தடுமாறுவான். தன்னுடைய வாழ்வில் அவனுடைய உள்ளம் அந்த பயத்தால் ஆட்டி படைக்கும். இந்த செயலுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் என்னை விசாரித்தால் என்ன பதிலை சொல்லுவேன் என்ற பயம் அவனுடைய உள்ளத்தை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் முனாஃபிக் யார்? எழுவான், சரி சூரியன் உதயமான விட்டது, சரி இன்னும் குளித்து விட்டு நேரம் வந்ததற்கு பிறகு நம் ஆபீஸிற்கு செல்வதற்கு முன்னால் தொழுது விட்டு போவோம் என்று சர்வ சாதாரணமாக தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வான். இது யாருக்கும் யாருக்கும் உள்ள வித்தியாசம். இது முஃமினுக்கும் முனாஃபிக்கிற்கும் உள்ள வித்தியாசம். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? எந்த நிலையில் நம்முடைய வாழ்வை நகர்த்திக் கொண்டிருக்கிறோம்? எம்முடைய முஸ்லிம்கள் இன்று பாவங்களை செய்வதற்கு தங்களை ஆர்வப்படுத்திக் கொள்கிறார்கள். பாவங்களை செய்வதை யாரும் தடுக்க கூடாது என்ற எண்ணம் அவர்களுடைய உள்ளத்தை சூழ்ந்து கொள்ளுகிறது. இல்ல மாஷா அல்லாஹ், உதாரணத்தை இந்த நேரத்திலே சொன்னால் உதாரணம் பொருத்தமாக இருக்கும். முஸ்லிம் சமூகத்திலே இன்று பல வாலிபர்கள் பல முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், குறிப்பாக கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய பெரும்பான்மையான வாலிபர்கள் இன்றைய தினம் எதற்கு முன்னால் இருக்கிறார்கள்? சர்வ சாதாரணம் அதுவெல்லாம். இதையெல்லாம் தடுத்தால் அவர் யார்? அவருக்கு ஒரு எதிரி போல, அவருக்கு அது விரும்பத்தகாதது போல, இந்த உலகத்தில் யாரும் செய்யாத குற்றத்தை நாங்கள் செய்துவிட்டோம் என்ற எண்ணம் அவர்களுடைய உள்ளத்தில் குடிகொள்கிறதே தவிர, இதை அல்லாஹ் விரும்புவானா என்ற எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து முற்றிலுமாக எடுக்கப்பட்டு விட்டது. உண்மையா இல்லையா? நான் செய்யக்கூடிய இந்த செயல் என் ரப்புக்கு பிடிக்குமா? என் ரப்பு இதை விரும்புவானா? நான் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளோடு என் ரப்பு என்னை பார்ப்பதை ஏற்றுக்கொள்வானா என்ற பயம் எம்முடைய முஸ்லிம் சமூகத்துடைய வாலிபர்களான ஆண்கள் பெண்கள் எல்லோருடைய உள்ளத்திலிருந்தும் எடுக்கப்பட்டு விட்டது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. நான் நரகத்தை காட்டியவர்களுக்கு எச்சரிக்கை செய்யவில்லை. நீங்கள் செய்தால் அழிந்து விடுவீர்கள், நரகம் செல்லுவீர்கள் என்றெல்லாம் நான் உங்களை கூறி பயமுறுத்தவில்லை. அவர்களை அப்படி சொல்லவும் நான் அவசியப்படவில்லை. அவர்களுக்கு அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான்: நீங்கள் யாரை ரப்பாக எண்ணுகிறீர்களோ, யாரை முஹம்மது ரசூல் என்று சாட்சி சொல்லுகிறீர்களோ, அந்த ரப்பும் அந்த முஹம்மது ரசூலும் உங்களை இந்த நிலையில் பார்ப்பதை விரும்புவார்களா மாட்டார்களா? மட்டும் பதில் சொல்லு, வேற எதுவுமே வேணாம். அவனுக்கு தெரியும் இதை ரப்பு விரும்ப மாட்டாள் என்று, அவனுக்கு தெரியும் இதை தூதர் விரும்ப மாட்டார்கள் என்று. ஆனால் அவருடைய வாழ்வில் அந்த கேள்விகள் எல்லாம் எழுவதே கிடையாது. ரமதான் வந்தால் இந்த கேள்விகள் எல்லாம் அவர்களுடைய வாழ்வில் எழும். இந்த நேரத்தில் இதை செய்யலாமா, இந்த நேரத்தில் இப்படி வந்தால் பார்க்கலாமா என்ற ஒரு எண்ணம் குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் அந்த ரமதானுடைய நோன்புடைய நேரத்திலாவது எண்ணும். நோன்பு முடிந்ததற்கு பிறகு பலருடைய வாழ்க்கை மாறிவிடுகிறது. இந்த நோன்புடைய நேரம் முடிந்ததற்கு பிறகு சிகரெட் எல்லாம் நோன்புடைய காலை பொழுதில் ஹராம். ரமதான் இஃப்தார் முடிந்து விட்டால் சிகரெட் ஹலால். இப்படி ஒரு எண்ணத்தோடு வாழக்கூடிய சமூகம் இல்ல மாஷா அல்லாஹ். இந்த ஒரு கேள்விதான். இந்த நிலையில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை பார்த்தால் திருப்தி அடைவார்களா? இந்த வாலிபர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஃபஜ்ருடைய தொழுகைக்கு கூட அவனுடைய வாழ்வில் அவன் எழுவதற்கு ஆர்வம் கொண்டிருக்க மாட்டான். இதற்காக காலையில் அலாரம் வைத்து எல்லோரையும் அழைத்து ஒரு முயற்சியை எடுத்து வரிசையில் நின்று கேவலப்பட்டு அவன் செல்லக்கூடிய இது போன்ற செயல்களுக்கு அவன் கொடுக்கக்கூடிய ஆர்வத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தால், அவனுடைய தோற்றத்தை பார்த்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயலை ஹராமாக்கினார்கள். இந்த நிலையில் சுட்டிக்காட்டினால் பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ என சொல்லப்படும் முடிவெட்டுதலை தடை செய்தார்கள்.
அந்த முடி வெட்டுதல் என்ன? ஒரே பகுதியை மட்டும் முடியை வலித்துவிட்டு ஒரு பகுதியில் மட்டும் முடியை வைத்திருத்தல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழர் இது போன்ற முடியை வைத்திருப்பதை பார்த்தவுடன் சொன்னார்கள், இதை தடை செய்கிறேன், முற்றிலுமாக இந்த முடியை நீ மழித்து விடு என்று. இது எம்முடைய கலாச்சாரம் அல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே நிலையில் ஒருவன் மரணமாகிறான். இது போன்ற முடிகளை வெட்டி ஒருவன் மரணமாகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒருவன் எப்படி மரணிக்கிறானோ அப்படியே மறுமையில் எழுப்பப்படுவான். ஹவுதுல் கௌசரில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக காத்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப முஸ்லிம் சமூகம் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி செல்லும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாலிபன் இது போன்ற தலைமுடியோடு அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாலிபரை என் சமூகம் என்று சொல்லுவார்களா அல்லது விரண்டு விடு என்று சொல்லுவார்களா? சுப்ஹானல்லாஹ்.